இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சோலத்தோன் ரயில் நிலையத்துக்கு அருகே போலீசாரிடம் சிக்கிய கொள்ளையன். மருத்துவ காப்பீடு தொடர்பில் சுவிஸ் மக்களுக்கு ஒரு முக்கிய செய்தி. 2025 நிதி நிலைமைகள் பற்றி கவலைப்படும் சுவிஸ் மக்கள், ஆய்வில் வெளியான தகவல். ராப்பஸ்வில் ஷாப்பிங் சென்டரில் கொள்ளை, 3 வாலிபர்கள் கைது. சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் PR accounting and controlling மாத்திரமே. புகால்டோங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்பான விரிவான செய்திகள். 2025 ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மருத்துவ காப்பீட்டு கட்டணம் உயர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் 2023 ஆண்டில் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் 6.6% 2024 ஆண்டில் 7.8% அதிகரித்தன. 2025 ஆண்டில் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் 7 முதல் 12% வரை உயரக்கூடும் என நுகர்வோர் தளமான bonus.ch தெரிவித்துள்ளது. இந்த காப்பீட்டு பிரீமியங்கள் அதிகரிப்பின் பின்னணியில் இருப்பது மருத்துவ கட்டணங்களாகும். அதாவது மருத்துவ கட்டணங்கள் அதிகரிப்பதை பொறுத்தே காப்பீட்டு பிரீமியங்கள் அதிகரிக்கும். மருத்துவ கட்டணங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதற்கு முழுமையாக கோவிட் காலகட்டத்தை குறை சொல்ல முடியாது என்றாலும் மருத்துவ கட்டணங்கள் அதிகரிப்பதற்கு கோவிடும் ஒரு காரணம் என்பதை மறுக்க முடியாது. அத்துடன் முன்னேறியுள்ள தொழில்நுட்பம் மருத்துவ ஆலோசனை பெறுவது அதிகரித்துள்ளது. வெளிநோயாளிகள் சேவைகள் அதிகரிப்பு மற்றும் மருந்துகள் விலை அதிகரிப்பு ஆகிய விடயங்களும் சேர்ந்துதான் மருத்துவ கட்டணங்கள் தொடர்ந்து அதிகரித்து வர காரணமாக அமைந்துள்ளன. டிசம்பர் 29, 2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை சொலத்தோன் பிரதான ரயில் நிலையத்துக்கு அருகே சொலத்தோன் கண்டோனல் காவல்துறை ஒரு சந்தேகத்துக்குரிய திருடனை கைது செய்ய முடிந்தது. இரவு 11:20க்கு ஒரு பெண் பிரதான ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள உணவகத்தில் சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவரை கவனித்த போது போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அந்த பெண் ஒரு முன்மாதிரியான முறையில் நடந்து கொண்டு தான் பார்த்ததை உடனடியாக காவல்துறைக்கு கூறியுள்ளார். பல காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். சிறிது நேர தேடுதலுக்கு பின்னர் அதிகாரிகள் சந்தேக நபரை ரயில் நிலையம் அருகே நிறுத்த முடிந்தது. சந்தேகப்படும்படியான கொள்ளையர் சேர்பியாவைச் சேர்ந்த 42 வயதுடையவர். அவர் கைது செய்யப்பட்ட போது அவரிடம் திருட்டிலிருந்து வந்ததாக கருதப்படும் பொருட்கள் இருந்தன. அந்த நபர் முன்பு உணவகத்துக்குள் நுழைந்ததாக பலமாக சந்தேகிக்கப்படுகிறது. அவரை தற்காலிகமாக கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பொதுமக்களிடமிருந்து வரும் தகவல்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை காவல்துறை வலியுறுத்துகிறது. தெரியாத நபர்கள் அல்லது வாகனங்கள் போன்ற சந்தேகத்துக்குரிய அவதானிப்புகளை உடனடியாக போலீசாருக்கு அறிவுறுத்தும்படியும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். கடந்த காலங்களில் இதுபோன்ற அறிக்கைகள் பெரும்பாலும் சந்தேக நபர்களை நேரடியாக பிடிக்க காவல்துறைக்கு உதவியது எனவும் உங்களுடைய விழிப்புணர்வு குற்றங்களை தடுக்க அல்லது தீர்க்க உதவும் எனவும் போலீசார் மேலும் குறிப்பிடுகின்றனர்.
வியூஸ் பார்ட்னரின் புதிய ஆய்வு சுவிஸ் ஆல்ப்ஸில் உள்ள இரண்டாவது வீடுகள் மிகவும் விலை உயர்ந்ததாகி வருகின்றன. குறிப்பாக 1000 மீட்டருக்கு மேல் உயரத்தில் உள்ள வீடுகள் இவ்வாறு அதிக விலை உயர்வை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிக மற்றும் குறைந்த உயரத்தில் உள்ள வீடுகளுக்கு இடையான விலை வேறுபாடு விரைவாக வளர்ந்து வருகிறது. இவ்வாறு அதிக விலைக்கு முக்கிய காரணமாக காலநிலை மாற்றம் குறிப்பிடப்படுகிறது. புவி வெப்பமடைதலுடன் நல்ல பனி நிலைமைகள் குறைந்த உயரத்தில் உள்ள பகுதிகளில் இனி உத்தரவாதம் அளிக்கப்படாது. பனிச்சறுக்கு மற்றும் குளிர்கால நடவடிக்கைகளுக்கு நம்பகமான பனியை விரும்பும் மக்கள் இப்போது அதிக உயரத்தில் உள்ள சொத்துக்களை தேடுகின்றனர். வலைஸ், கிராபன்டன் மற்றும் பெர்னிஸ் ஓபர்லேண்ட் போன்ற பிரபலமான பகுதிகளில் உயரமான வீடுகளின் விலைகள் சமீபத்திய ஆண்டுகளில் 55 முதல் 76% வரை அதிகரித்துள்ளன. தட்ப வெப்பநிலை மாறும்போது பனிப்பொழிவு உயரமான பகுதிகளில் உள்ள வீடுகள் அதிக மதிப்புமிக்கதாகவும் விரும்பத்தக்கதாகவும் மாறுவதை இது காட்டுகிறது. சுவிஸ் ரியல் எஸ்டேட் சந்தை 2025 கணிசமாக வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கியமாக குறைந்த வட்டி விகிதங்கள் காரணமாகும். இது 2024 4 முறை குறைக்கப்பட்டது. அவற்றை வரும் 0.5% கொண்டு வந்தது. இந்த விகித குறைப்புகள் 2022 ஆண்டில் இருந்ததை விட அடமானங்களை மிகவும் மலிவு விலையில் ஆக்கியுள்ளது. மேலும் சொத்துக்களை வாங்குவதை கருத்தில் கொள்ள அதிக மக்களை ஊக்குவிக்கிறது. அதிகமானவர்கள் வீடுகளை தேடுவதால் சொத்துகளுக்கான தேவை உயரும். இது விலைகளை அதிகப்படுத்தும். வெவ்வேறு வங்கிகள் தங்கள் கணிப்புகளை பகிர்ந்துள்ளன. சூரிச் கண்டோனல் வங்கியானது சொத்து விலைகள் சுமார் 2% உயரும் என்று எதிர்பார்க்கிறது. UBS 3.5% அதிகரிக்கும் என்று கணித்துள்ளது. ரைஃபைசன் பேங்க் மதிப்பீட்டின்படி விலைகள் 4 முதல் 4.5% வரை உயரும் என்று எதிர்பார்க்கிறது. இதன் பொருள் 2025 ஆண்டில் அடமானத்தை பெறுவது எளிதாக இருக்கும் அதே வேளையில் சொத்துகளும் அதிக விலைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. 2025 சுவிட்சர்லாந்தில் உள்ள மக்கள் தங்கள் நிதி நிலையை பற்றி எப்படி உணர்கிறார்கள் என்கின்ற விடயங்களை கம்பாரிஸ் விலை ஒப்பீட்டு தளத்தின் சமீபத்திய கணக்கெடுப்பு வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள பலர் 2025 தங்கள் நிதி நிலைமை குறித்து கவலை கொண்டுள்ளார்கள் என்பதை அந்த ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. 2024 ஒப்பிடும்போது 2025 தங்கள் நிதி மோசமாகிவிடும் என்று 27% மக்கள் நம்புகின்றனர். மக்கள் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதை பொறுத்து அவர்களின் நிதி எதிர்காலம் பற்றிய உணர்வுகள் தங்கியுள்ளன என்பதையும் கணக்கெடுப்பு காட்டுகிறது. 1. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களான மாதம் 4000 பிராங்குகள் வரை சம்பாதிக்கும் 37% மக்கள் அவநம்பிக்கையை உணர்கிறார்கள். அதாவது அவர்களின் நிதி நிலைமை மோசமடையும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். 2. நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களான, அதாவது மாதம் 4000 முதல் 8000 பிராங்குகள் வரை சம்பாதிக்கும் 31% இந்த குழுவில் உள்ளவர்களும் தங்கள் நிதி மோசமாகிவிடும் என்று நினைக்கின்றனர். 3.
அதிக வருமானம் கொண்ட குடும்பங்களான மாதம் 8,000 பிராங்குகளுக்கு மேல் சம்பாதிக்கும் 18% பேர் மாத்திரமே தங்கள் நிதி நிலைமையை பற்றி கவலைப்படுகிறார்கள். 29% மக்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றனர். அதாவது 2025 அவர்களின் நிதி மேம்படும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ளவர்கள் வரும் ஆண்டில் பணத்தை பற்றி அதிகம் கவலைப்படுவார்கள் என்று கணக்கெடுப்பு காட்டுகிறது. மறுபுறம் அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் தங்கள் நிதி வாய்ப்புகளை பற்றி மிகவும் நேர்மறையாக உணர்கிறார்கள் என்பதையும் குறித்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. டிசம்பர் 30, 2024 திங்கட்கிழமை அதிகாலை நியூ ஜோனாஸ்திராசவில் உள்ள ஆல்புவில்லே ஷாப்பிங் சென்டரில் உள்ள ஒரு கடை கொள்ளையர்களால் உடைக்கப்பட்டது. அதிகாலை 3:30 மணிக்கு சற்று முன்னர் பாதுகாப்பு சேவை ஊழியர் ஒருவர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு அறிவித்ததுடன் கொள்ளையர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றதாக கூறினார். சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினர் விரைவாக செயல்பட்டனர். அத்துடன் சுவாய்ஸ் கண்டோனல் காவல்துறையினரின் ரோந்து பணியிலிருந்து ஆதரவை வழங்கினர். குற்றம் நடந்த பகுதிக்கு அருகே இலக்கு வைத்து தேடுதல் நடத்தியதில் திருடப்பட்ட பணப்பட்டியை உடைக்க முயன்ற 3 இளைஞர்களை அவசர சேவையினர் கண்டுபிடித்தனர். சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் 16 வயதான மொராக்கோ, 16 வயதான துனிசிய மற்றும் 17 வயதான துனிசிய இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே கைதாகினர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் புகலிட கோரிக்கையாளர்கள் என தெரிய வந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 29, 2024 மதியம் 2:40 மணியளவில் சென்ட் காலன் டயட்ஃபர்டில் உள்ள நியூடிட்ஃபர்ட் சுரங்கப்பாதையில் விபத்து ஏற்பட்டது. 30 வயதுடைய நபர் ஒருவர் தனது காரை ஓட்டிக் கொண்டிருந்தார். அதில் ட்ரெய்லருடன் ஒரு ஏற்றப்பட்ட கார் இணைக்கப்பட்டது. புட்ஸ்வில் புறவழி சாலையில் H16 நெடுஞ்சாலையில் பாசன் ஹைட் திசையில் அவர் பயணித்துக் கொண்டிருந்தார். ட்ரெய்லர் அசைவதை கவனித்த டிரைவர் ட்ரெய்லரில் காரை நகர்த்துவதற்கென சுரங்கப்பாதையில் அவசரகால இடத்தில் நிறுத்தினார். இதன் விளைவாக வாகனம் ஒன்று இடது சுரங்க சுவரில் மோதி ட்ரெய்லரில் கவிழ்ந்தது. இதன் விளைவாக வாகனம் ஒன்று இடது சுரங்க சுவரில் மோதி ட்ரெய்லர் கவிழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. போட்ஸ்வில் புறவழிச்சாலையை சுமார் 3 மணி நேரம் மூட வேண்டியிருந்தது. இந்த நேரத்தில் போட்ஸ்வில் வழியாக போக்குவரத்து மாற்றப்பட்டது. வாகனம் மற்றும் சுரங்கப்பாதை சுவருக்கு ஏற்பட்ட சேதம் சுமார் 10,000 பிராங்குகள் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பண்டிகை காலங்களில் கடைகளில் திருட்டு சம்பவங்கள் அதிகரிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2023 இவ்வாறான திருட்டு சம்பவங்களாக 24,000 வழக்குகள் பதிவாகியுள்ளன. இது முந்தைய ஆண்டை விட 15% அதிகமாகும். குறிப்பாக கிறிஸ்துமஸ் காலத்தில் திருட்டுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. இதை எதிர்ப்பதற்கு ஆல்டி மற்றும் லிடில் போன்ற தள்ளுபடி நிறுவனங்கள் பை மற்றும் பேக் மற்றும் பொருட்களின் மின்னணு பாதுகாப்பு போன்ற கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. திருட்டு சம்பவங்களின் அதிகரிப்புக்கு பின்னால் உள்ள ஒரு முக்கிய காரணியாக சுய செக் அவுட் கருதப்படுகிறது. இது ஸ்கேன் செய்யப்படாத பொருட்களை திருட ஊக்குவிக்கிறது. எனவே சில கிளைகளில் ரசீதானது ஸ்கேன் செய்யப்பட்ட பின்னரே திறக்கப்படும் தடைகளை மெக்ரோஸ் அறிமுகப்படுத்தியுள்ளது. கடையில் திருடுவது கணிசமான பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. திருட்டுகள் அதிகரித்து வருகின்ற போதிலும் 90% இலக்கு திருட்டுகள் காவல்துறையினரால் தீர்க்கப்படுகின்றன என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.
சுவிஸ் தமிழர் 24வது தடவையாக பெருமையுடன் வழங்கும் புத்தாண்டும் புதுநிமிர்வும் 2025. ஜீ தமிழ் டைட்டில் வின்னர் வர்ஜா, சொல்லிசை கலைஞன் மகிழன் சந்தோஷ் மற்றும் எழுச்சி குயில் விருது வென்ற ஸ்ரீலா, காணக்குயில் விருது வென்ற லக்ஷிதா இவர்களுடன் 100க்கும் மேற்பட்ட எமது கலை நட்சத்திரங்கள் ஒற்றே மேடையில் சங்கமிக்கும் மகிழ்ச்சியும் எழுச்சியும் நிறைந்த நிகழ்வு புத்தாண்டும் புது நிமிர்வும். அனைவரையும் பேரன்புடன் அழைத்து நிற்கிறது சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.